அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சாலிஸ். நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் மூன்றாம் பாகத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இது அரபி இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். இதில் நம்மளுக்கு அம்சிலா, உதாரணங்கள், ஆய்வு, காய்தா, சட்டங்கள், இதனுடைய தனித்துவமான பயிற்சிகள் என பல விஷயங்கள் நம்மளுக்கு தருகிறார்கள். அதை தொடர்ந்து காண்போம், வாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சேவைகளை செவ்வன செய்து வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக அதிகமாக துஆ செய்யுங்கள். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நீங்களும் இந்த சேவையில் ஒன்று சேருவதற்காக இங்கே QR scan கொடுக்கப்பட்டுள்ளது, இங்கே அக்கவுண்ட் டீடைல்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே உங்களையும் இந்த தீன் சேவையில் இணைத்துக் கொள்ளுங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ், அத்தஸ்கீர் என்ற பாடத்தில் அல் கிஸ்மு சானி இரண்டாம் பகுதியில் முதல் பாடம் மொத்தம் 4 பாடத்தை நாம் கண்டோம். அல் கிஸ்முல் அவ்வலும் தஸ்கீரை பற்றி படித்தோம். அதிலே தஸ்கீர் என்றால் என்ன, அதோடைய வசனு, ஃபுஐல் வசனு, ஃபுஐல் வசன் என அனைத்தையும் கண்டோம். இதிலே கூடுதல் தகவல்கள் நாம் சிலது கண்டோம். அதாவது ஒரு தனீஸ் முஅன்னஸாக இருந்தால் அதற்கு எப்படி தஸ்கீர் எடுக்க வேண்டும் என்று, மூன்றெழுத்து முஅன்னஸாக இருந்தால் அது தனீஸ் ஹக்கீக்காக இருந்தாலும் மஜாசியாக இருந்தாலும் அதை தனீஸோடைய அடையாளம் இல்லை என்றால் அதை நாம் தஸ்கீர் எடுக்கும் பொழுது அந்த தனீஸுடைய அடையாளம் மறுபடியும் சேர்ந்து கொள்ளும். இப்போ உதுன், உதுன் என்பதற்கு தனீசுடைய அடையாளம் தா இல்லை, ஆனால் அதுக்கு தஸ்கீர் எடுக்கும்போது உதைனத் என்று வர வேண்டும். இது முதலாவது பாடத்தில் கண்டோம். இரண்டாவது பாடத்தில் லாம் கலிமா ஃபா கலிமா போக்கப்பட்ட ஒரு வார்த்தை தஸ்கீர் எடுக்கும் பொழுது அந்த போக்கப்பட்ட லாம் கலிமா ஃபா கலிமா திரும்பி வந்துவிடும். இப்போ அபுன் என்பதில் அம்சா பா ரெண்டு தான் இருக்கு, லாம் கலிமா என்ன பட்டிருக்கு, போக்கப்பட்டிருக்கு. அப்ப அதை நாம் தஸ்கீர் எடுக்கும் பொழுது அது என்னவாகும், மீண்டு வந்துவிடும். உபையுன் என்று தான் தஸ்கீர் எடுக்க வேண்டும். அந்த வாவை யாவாக மாற்றி உபையுன் என்று எடுக்க வேண்டும் என்பதை நாம் கண்டோம். இது இரண்டாம் பாடத்தில் கண்டோம். மூன்றாவது பாடத்தில் நாம் என்ன கண்டோம், ஜம்மு கில்லத்தாக இருந்தால் அந்த வார்த்தையிலிருந்தே நாம் என்ன செய்ய வேண்டும், தஸ்கீர் எடுக்க வேண்டும். இப்ப அன்ஹூர் என்றால் உனைஹிர் என்று நாம் தஸ்கீர் எடுக்க வேண்டும். ஜுமு கசரத்தாக இருந்தால் அதனுடைய வசனாக இருந்தால் அதிலிருந்து நேரடியாக நாம் என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. அதனுடைய முஃப்ரதிலிருந்து தான் என்ன செய்ய வேண்டும், தஸ்கீர் எடுக்க வேண்டும். இப்ப கவாத்திப் என்றால் அதிலிருந்து தஸ்கீர் எடுக்கக்கூடாது. காத்திபத், காத்திபத் என்பதிலிருந்து என்ன செய்ய வேண்டும், தஸ்கீர் எடுக்க வேண்டும். அதே போல கடைசியில ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக அதை படிக்க வேண்டும். எப்பொழுது அந்த முஃப்ரத் முஅன்னஸாக இருந்தால் அல்லது முதக்கர் கைர் ஆக்கிலாக இருந்தால். அதே ஜம்மு முதக்கர் சாலிமாக படிக்க வேண்டும். எப்பொழுது அது முதக்கர் ஆக்கிலாக அந்த முஃப்ரதாக இருந்தால் ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக வாவுன் சேர்த்து, அதாவது முஃப்ரதுக்கு தஸ்கீர் எடுத்து அதுல வாவுன் சேர்க்க வேண்டும் என்று நாம் கண்டோம். கடைசியாக நான்காவது பாடத்தில் மூன்றாம் எழுத்து இல்லத்தான எழுத்தாக இருந்தால், அது ஜாயிதாவான அலிஃபாக இருக்கட்டும், அசல் அலிஃபா இருக்கட்டும், இல்லாட்டி என்னது ஒரு புரண்ட வா வாவியாவிலிருந்து புரண்ட அலிஃபா இருக்கட்டும், இல்லாட்டி வாவ அசல் வாவா இருக்கட்டும், அசல் என்னது ஜாயிதாவான வாவா இருக்கட்டும், அசல் யாவா இருக்கட்டும், ஜாயிதாவான யாவா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதை தஸ்கீர் செய்யும் பொழுது யாவாக மாற்றிவிட வேண்டும். வாவாக இருந்தால் அந்த வாவை யாவா மாற்றி இதுகாம் செய்யணும். யாவாக இருந்தால் நேரடியாக அதிகம் அந்த தஸ்கீருடைய வசனில் வரக்கூடிய யாவுடன் இதுகாம் செய்ய வேண்டும். ஃபுஐலுன்ல அந்த வசனில் வரக்கூடிய யாவுடன் இந்த வார்த்தை என்ன செய்ய வேண்டும்? இதுகாம் செய்து படிக்க வேண்டும். உதாரணமா ஹசூதுன் அப்படின்னா அந்த வாவை யாவா மாத்தி ஃபுஐலுன், ஹுசையிதுன், ஹுசையி. இப்ப ஃபுஐல் ஒரு யாருக்கு இந்த வாவை ஹசூதுன்ல அந்த வாவை நம்ம மாத்தி யான்னு படிக்கிறோம், ஹுசையிதுன். அப்ப இதுதான் நம்ம கண்ட பாடம். கடந்த பாடங்களில் இந்த நான்கத்திற்கான பயிற்சிகள், கேள்வி பதில்கள் என அனைத்தையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், தொடர்ந்து இதை நாம் காண்போம். படித்ததை முழுமையாக விளங்க அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், கடந்த பாடத்தில் 4 பயிற்சிகள் முடித்திருந்தோம். வாருங்கள், இப்பொழுது 5வது பயிற்சியிலிருந்து நாம் என்ன செய்வோம், ஆரம்பிப்போமா? பயிற்சி 5. சகீரில் அஸ்மா அல் ஆத்தியத்த, பின்வரும் பெயர்ச்சொற்களை தஸ்கீராக்கு. பின்னாடி சில பெயர் சொற்கள் கொடுத்திருக்காங்க, அதை நம்ம என்ன செய்யணும், தஸ்கீராக்கணுமா? சரியா? ஃபர்ஸ்ட் அர்த்தம் பார்த்துருவோமா? சஅத்துன் விசாலம், இப்னுன் மகன், சிஃபத்துன் தன்மை, அஹுன் சகோதரன், ஜிஹத்துன் திசை, இஸ்முன் பெயர், யதுன் கை, பின்துன் மகள். சரியா? வாருங்கள், இப்பொழுது நாம் என்ன செய்வோம், இதனுடைய இதை நாம் பார்ப்போமா? இதனுடைய பதில்களை நாம் காண்போம். தஸ்கீர் ஆக்கணும், அவ்வளவுதான். சரியா? இப்ப தஸ்கீர் ஆக்கினா அந்த பயிற்சி முடிஞ்சிடும். இப்ப சஅத்துன் உசைஅத்துன். அப்ப சஅத்துன் இதை தனி சொல்லித்தான், இல்லாட்டி 2 எழுத்து தான் இருக்கு, ஒரு எழுத்து போக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அரபியர்கள் இஸ்முல ஒரு இஸ்முல அதுக்கு 3 அசல் இருக்கும், அது கம்மியா இருக்காது. அப்ப இங்க 2 தான் இருக்குன்னா ஒண்ணு போக்கப்பட்டிருக்கு, அது ஃபாக்கலிமா வாவு. சரியா? வசஅ வாவு வச்சுதானே வரும் அந்த ஃபேல்ல. அந்த போக்கப்பட்ட கலிமா தஸ்கீரின் சமயத்தில் வெளியே கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டோமா? உசை அத்துன் சிறிய விசாலம், ஜிஹத்துன் திசை, இதுல என்னது வாவு போக்கப்பட்டிருக்கு, ஃபா கலிமா என்ன செய்யப்பட்டிருக்கு, போக்கப்பட்டிருக்கு. அந்த ஃபா கலிமாவை தஸ்கீரின் சமயத்தில் திருப்பி கொண்டு வந்துடணும். அதான் இங்க என்ன செஞ்சிருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க. சரியா? அதான் உஜைஹத்துன், அப்ப திசை சின்ன திசை. சரியா? அப்ப வா உஜைஹத்துன் படிக்கணும். அந்த வாவை என்ன செஞ்சிட்டோம், திருப்பி கொண்டு வந்துட்டோம். இப்ப இப்னுன், இப்னுன்னு பாருங்க. இப்ப இப்னுன், இப்னுன்ல இந்த இது ஃபர்ஸ்ட் இருக்கிறது அம்சத்துல் வசல், அது அசல் கிடையாது. இப்போ பானுன் 2 தான் இருக்கு. எங்க ஒண்ணு ஒண்ணு காணும் அசலு, 3 அசல் இருக்கணும்ல, அப்ப போக்கப்பட்டிருக்கு, யா போக்கப்பட்டிருக்கு. அந்த யா என்ன செய்யணும், தஸ்கீரின் சமயத்துல திருப்பி வந்துடணும். சரியா? பாத்தீங்களா, திருப்பி வந்துருச்சு. ஃபுஐலுன் அந்த வசன்ல யா ஒண்ணு இருக்கு, அந்த தஸ்கீருடைய யா. இன்னொன்னு யா இருக்கு, அது இங்க போக்கப்பட்ட யா. அந்த 2 யாவும் சேர்ந்துதான் ஷத்தா இங்க எழுதப்பட்டிருக்கு, புனையுன் சிறிய மகன். சரியா? இது அசல் இல்லாதனால்தான் இந்த என்ன செய்யல, அம்சத்துல் வசல் இங்க கொண்டு வரல தஸ்கீரின் சமயத்துல. இஸ்மன் இதுக்குள்ள என்னதுதான், இங்கேயும் அசல் போக்கப்பட்டுள்ளது. சரியா? இதோடைய அசல் வாவ்.
சரியா? வாவ் வரணும். இங்க கடைசியில அந்த வாவ் தான் என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கு. அந்த போக்கப்பட்ட வாவ் தஸ்கீரின் சமயத்துல திருப்பி வந்துடும். ஆனா அந்த வாவை யாவா மாத்தி இதுகாம் செய்யணும் பாடத்துல படிச்சோம்ல, அந்த போக்கப்பட்டது வாவ் வந்துடும். அந்த வாவை அப்படியே போடக்கூடாது, அந்த இது யாவா மாத்தி இதுகாம் செய்யணும்னு படிச்சோம். அதனாலதான் சுமையுன் பெயர், சுமையுன்னா சிறிய பெயர் அப்படின்னு அர்த்தம். சரியா? அடுத்து பாருங்க, சிஃபத்துன் தன்மை. இப்ப வஸ்ஃபு வாவ் என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கு. ஃபா கலிமா போக்கப்பட்டிருக்கு. இப்ப இது ரெண்டுத்துக்கும் லாம் கலிமா போக்கப்பட்டிருந்துச்சுல, இங்க எது போக்கப்பட்டிருக்கு? முதல் கலிமா ஃபா கலிமா போக்கப்பட்டிருக்கு. அப்ப திருப்பி கொண்டு வந்துடும்ல, உசைஃபத்துன் சிறிய தன்மை, திருப்பி கொண்டு வந்துட்டோமா? அதே போல யதுன், இதுலயும் பாத்தீங்கன்னா ஒண்ணு போக்கப்பட்டிருக்கு. ரெண்டு எழுத்து தானே இருக்கு, யா தால்னு. மூணாவது எழுத்து யா என்ன செய்யப்பட்டிருக்கு? இங்க இன்னொன்னு யா வரும், அந்த மூணாவது அசல் போக்கப்பட்டிருக்கு. அப்ப அதை என்ன செய்யணும்? தஸ்கீரின் சமயத்துல கொண்டு வந்துடும்ல. அப்ப எதுனுக்கு யுதையத்துன் சிறிய கை, கை சிறிய கை. சரியா? அடுத்து அஹுன். இப்ப அஹுனுக்கு இதோடைய அசல் இங்க என்ன வரும்னு அகவானி. அப்ப வாவு தானே மூணாவது எழுத்து, லாம் கலிமா போக்கப்பட்டிருக்கு, அந்த வாவு அது போக்கப்பட்டிருக்கு. அதை என்ன செய்யணும்? திருப்பி கொண்டு வரணும் தஸ்கீரின் சமயத்துல. ஆனா வாவு யாவா புரட்டி இதுகாம் செஞ்சு கொண்டு வரணும். அதான் இங்க செஞ்சிருக்கோம். உஹையுன் சிறிய சகோதரன், அஹுன் சகோதரன், உஹையுன் சிறிய சகோதரன். பின்துன், இப்ப பின்த் இருக்கா, இந்த தா வந்து என்னது? தனிசுடைய தா. அதனால பா நூன் முன்னாடி சொன்ன மாதிரி யா தானே மூணாவது எழுத்து அசல் போக்கப்பட்டிருக்குன்னு, அந்த பா நூன் யா. சரியா? அப்ப இந்த தா வந்து தனி சொல்லிய தா, அந்த தாவை கடைசியா தனியா சேர்த்துக்கணும். இங்க சேர்த்துருக்காங்க, இந்த மாதிரி சேர்த்துக்கணும். இப்ப எப்படி கொண்டு வரணும்? புனைய துன். ஏன்னா இங்க பாருங்க புனையுன்ல, அதே போலதான் புனைய, அதுக்கு மேல தனி சொல்லியத்தா புனையத்துன் சிறிய மகள். சரியா? இப்ப இதெல்லாம் சட்டங்கள்லாம் நம்ம தெளிவா பார்த்துட்டோம். இங்க வெறும் மாத்த சொன்னாங்க, அதே போல என்ன செஞ்சாச்சு? மாத்தியாச்சு. ஒரு சிறு விளக்கமும் நம்ம என்ன செஞ்சாச்சு, அதற்கான சிறு விளக்கங்களையும் நம்ம கொடுத்துட்டோம். வாருங்கள், இப்பொழுது நாம் அடுத்த பயிற்சியை காண்போமா? இப்ப அடுத்த பயிற்சி ஆறாவது பயிற்சி பாருங்க என்ன சொல்றாங்க. ஆறாவது பயிற்சி, ஹாதி சித்தத மசாதிர. அப்ப 6 மஸ்தர்களை கொண்டு வா. அலா வஸ்னி இலத்தின், இலத் அதாவது ஃபா கலிமா போக்கப்பட்டு வெறும் ஐன் லாம் கலிமா மட்டும் இருக்க இலத் என்ற வஸ்னின் பிரகாரம் 6 மஸ்தர்களை கொண்டு வா. சும்ம சகிர்ஹா, பிறகு அந்த 6 மஸ்தர்களை தஸ்கீராக்கு. நாம 6 மஸ்தர்கள் கொண்டு வரணும். அதை என்ன செய்யணும்? தஸ்கீர் செய்யணும். வேற எதுவுமே கேட்கல, காரணம் இன்னும் அதோடைய சட்டம் எதுவுமே கேட்கல. வாருங்கள், ஒண்ணுக்கு மட்டும் நம்ம விளக்கம் சொல்லிட்டு அதை பார்த்து விடுவோம். இங்க கொண்டு வந்திருக்காங்க பாருங்க, ஒன்னொன்னு சீமத்துன் அடையாளம்னு அர்த்தம். சிஃபத்துன் தன்மை. அதே போல அடுத்து பாருங்க, ஹிபத்துன் நன்கொடை பரிசு, இதத்துன்னா வாக்குறுதி, அதே போல ஜீனத்துன்னா எடை அளவு, அதே போல சிலத்துன்னா தொடர்பு உறவு அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்ப பாருங்க எல்லாத்துலயும் வாவு போக்கப்பட்டிருக்கு. ஃபா கலிமா என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்குல்ல. அப்ப அந்த மாதிரி மஸ்தர்களை கொண்டு வர சொன்னா கொண்டு வந்தாச்சு. இப்ப இதோடைய சட்டம் என்னது? போக்கப்பட்ட அந்த ஃபா கலிமாவை திருப்பி கொண்டு வரணும்ல, அதான சட்டம். அதே போல நம்ம என்ன செஞ்சிட்டோம்? எல்லாத்துலயும் அந்த போக்கப்பட்ட ஃபா கலிமாவான வாவை எல்லாத்தையும் கொண்டு வரணும். அவ்வளவுதான். அவ்வளவு அது மட்டும் செஞ்சா போதும். ஃபுஐல் வசன்ல கொண்டு வரணும். சரியா? இப்ப சிமத்துனுக்கு உசைமத்துன், சரியா, சிறிய அடையாளம். ஓகேவா? சிஃபத்துனுக்கு உசைஃபத்துன் சிறிய தன்மை, ஹிபத்துனுக்கு வஹைபத் உஹைபத்துன் வரணும். சரியா? ஃபுஐல் தானே வசனு, தஸ்கீருடைய வசனு. அப்ப ஃபுஐலத்துன் உஹைபத்துன் சிறிய பரிசு. இத்தத்துன் வாக்குறுதி, உஐதத்துன் சிறிய வாக்குறுதி, ஜினத்துன் அளவு, உசைனத்துன் சிறிய அளவு, சிலத்துன் உறவு இல்லாட்டி தொடர்பு, உசைலத்துன் சிறிய தொடர்பு. போக்கப்பட்ட வாவு எல்லாத்தையும் திருப்பி கொண்டு வரணும், அதான் சட்டம். அதே மாதிரி நம்ம என்ன செஞ்சாச்சு? ஃபாக்கலிமா போக்கப்பட்ட அந்த ஃபாக்கலிமாவான வாவை திருப்பி நம்ம என்ன செஞ்சிட்டோம்? கொண்டு வந்துட்டோம். சரியா? வாருங்கள் இப்பொழுது அடுத்த பயிற்சியை காண்போம். இப்ப ஏழாவது பயிற்சி என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. பயிற்சி 7. சகீரில் ஜுமூ அல் ஆத்தியத்த, பின்வரும் பன்மைகளை தஸ்கீராக்கு. வபையின் மா யுசகரு லஃப்லுஹு மின்ஹா, இன்னும் அந்த பன்மைகளில் இருந்து எதனுடைய வார்த்தை தஸ்கீராக்கப்படுமோ அந்த ஒன்றை விளக்கு. வமா யுசகரு முஃப்ரதுஹு, இன்னும் எதனுடைய முஃப்ரத் தஸ்கீராக்கப்படுமோ அந்த ஒன்றையும் விளக்கு. இப்ப எதனுடைய லஃப்லு தஸ்கீராக்கப்படுமோ அதையும் விளக்கு, எதனுடைய முஃப்ரத் தஸ்கீராக்கப்படுமோ அதையும் விளக்கு. மின்ஹா அதாவது அந்த பின்வரும் பன்மைகளில் இருந்து. சரியா? நம்ம படிச்சிருக்கோம், ஜுமு கில்லத்தா இருந்தா அதற்கு அந்த வார்த்தையிலிருந்தே தஸ்கீர் எடுக்க வேண்டும். ஜுமு கஸ்ரத்தாக இருந்தால் அந்த வசனில் வந்தால் அது என்ன செய்யணும்? தஸ்கீர் வந்து அதிலிருந்து நேரடியா எடுக்கக்கூடாது, அதோடைய முஃப்ரதிலிருந்து எடுத்து அதுக்கப்புறமா ஜம்மு முதக்கர் சாலிமாகவோ முஅன்னஸ் சாலிமாகவோ மாத்தணும்னு நம்ம படிச்சோம்ல. அந்த பாடத்தை ஞாபகம் வைத்துக் கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த பயிற்சியை நாம் செய்ய வேண்டும். சரியா? இப்ப பாப்போமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, என்னது? அஹ்ஸிமத்துன், இதோடைய பயிர் வளர்ச்சிகள். குத்துபுன் புத்தகங்கள், சுவருன் படங்கள் உருவங்கள், ரிஜாலுன் ஆண்கள், உயூனுன் கண்கள் இல்லாட்டி நீரூற்றுகள் கூட சொல்லலாம். அதுக்கப்புறமா பாருங்க, ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க? அஸ்துருன் வரிகள். அதுக்கப்புறமா ஜீரத்துன் அற்று என்னது? சுற்றுப்புறங்கள்.
இல்யத்துன் உயர்ந்த மக்கள், உயர்ந்தவர்கள். அதுக்கப்புறமா கவாத்திபு பெண் எழுத்தாளர்கள். அதுக்கப்புறமா சுயூஃபுன் வாள்கள். வாருங்கள், இப்பொழுது இந்த ஏழாவது பயிற்சியை நாம் தெளிவாக காண்போமா? இந்த அதனுடைய பயிற்சியில் தஸ்கீராக்க வேண்டும். அது லஃப்லில் இருந்து எது, அதே போல எது அதனுடைய முஃப்ரதில் இருந்து பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க? அஹ்மிசத்துன். அஹ்மிசத்துன்னா வளர்ச்சிகள். உஹைஸ் அஹ்சிமத்துன்னா வளர்ச்சிகள். உஹைசிமத்துன்னா சிறிய வளர்ச்சிகள். அப்ப இது வந்து அஃஇலத் வசன் வந்திருக்கு. அப்ப ஜம்உ கில்லத்துடைய வசன் அஃஇலத் வசன். ஃபர்ஸ்ட் நம்ம பாடத்துல பல தடவை சொல்லிட்டோம், ஜுமு கில்லத்தை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜுமு கஸ்ரத்துக்கு வசன் அதிகம், ஜுமு கில்லத்துக்கு வசன் ரொம்ப கம்மி, 4 தான். அதனால அதை மனப்பாடம் பண்ணிக்கிட்டாவே அது மத்ததெல்லாம் ஜுமு கஸ்ரத்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரியா? அப்ப அஃஇலத் வசன் என்பது ஜுமு கில்லத். சரியா? அப்ப அதற்கு அதோடைய வார்த்தையிலிருந்தே நம்ம தஸ்கீர் எடுக்கணும். அஹ்சிம் உஹைசிம். சரியா? அதுக்கு தனி சொல்லித்தான் சேர்த்துக்கணும். ஓகேவா? அலியன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக இந்த பன்மை அஹ்சிமத் என்ற ஜம் ஆகிறது ஜம்உ கில்லத்தின் குறைவை அறிக்கக்கூடிய பன்மை. அப்ப ஜம்உ கில்லத்துனா என்னது? 3 10 எண்ணிக்கைக்குள் மட்டும் உள்ளதை அறிவித்தால் அது ஜம்உ கில்லத். அப்ப இந்த வசன் என்னது? 3ல இருந்து 10 எண்ணிக்கைக்குள்ள இருக்கக்கூடியதை அறிவிக்கும். சரியா? ஏன்னா பன்மைனா எத்தனை பேர் வேணா எடுக்கும். ஆனா இந்த வசன் என்பது அசல் என்னது? 3ல இருந்து 10க்குள் அறிவிப்பதற்காக உருவாக்கப்பட்ட வசன். எனவே அந்த ஜம்முடைய வார்த்தை தஸ்கீராக்கப்படும். எனவே இந்த அஹசிமத் என்ற இந்த ஜம்முடைய லஃப்ல என்ன செய்யப்படும்? தஸ்கீராக்கப்படும். அடுத்து பாருங்க, அஸ்தூருன்னு படிச்சோம்ல, அஸ்தூருனா வரிகள், லைன்ஸ். சரியா? உசைத்துருனா சிறிய வரிகள். அப்ப இதுவும் என்னது? அஸ்தூர் என்பதும் தஸ்கீருடைய வசன், அஃஉல் வசன். சரியா? அதனால இதோட வார்த்தையிலிருந்தே தஸ்கீர் எடுக்க வேண்டும். லிஅன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக அஸ்தூர் என்ற பன்மையாகிறது ஜம்உ கில்லத்தின் குறைவை அறிவிக்கக்கூடிய பன்மை. ஜம்மு கில்லத்தினே படிங்க, அரபியிலே மனப்பாடம் பண்ணிக்கணும். சரியா? இப்ப ஜம்உ கில்லத் ஆகும். ஃபைஸகரு லஃப்லுஹு, எனவே அந்த ஜம்மு கில்லத்துடைய வார்த்தை தஸ்கீராக்கப்படும். ஜம்மு கில்லத், அதனால ஜம்மு கில்லத்துடைய வார்த்தையிலிருந்தே என்ன செய்யப்படும்? தஸ்கீராக்கப்படும். அப்ப இதுல இருந்தே உசைத்திர் நம்ம என்ன செய்யணும்? மாத்தணும். சரியா? இப்ப குத்துபுன், இப்ப புத்தகங்கள்னு அர்த்தம்ல. அப்ப இது வந்து என்ன கிடையாது? ஜம்மு கில்லத்துடைய என்ன கிடையாது? வசன் கிடையாது. இது ஜம்மு கசுரத்துடைய வசனு. அதனால இதுல இருந்து நம்ம என்ன செய்யக்கூடாது? தஸ்கீர் எடுக்கக்கூடாது. இதோடைய ஒருமை கிதாபுன், கிதாபுன் என்பதுடைய பன்மை தான் குத்துபுன். அப்ப அந்த கிதாபுன் இருந்து என்ன செய்யணும்? நம்ம தஸ்கீர் எடுக்கணும். அப்ப கிதாப் என்பதுடைய என்னது தஸ்கீர் எடுத்தோம்னா குதைபுன் வரும். சரியா? கிதாப் அது 4 எழுத்துல. இப்ப ஃபுஐ இல் வசன்ல கொண்டு வரணும். அப்ப குத்தையிப், ஃபுஐ இல் குத்தையிப் அப்படி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா இது என்னது?
கைர் ஆக்கில்ல, முதக்கராக கிதாப் என்பது முதக்கரான வார்த்தை தான், ஆனா கைர் ஆக்கில். அப்ப கிதாப் முதக்கர் கைர் ஆக்கிலாக இருந்தால் அதனுடைய ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக கடைசியில் கொண்டு வர வேண்டும் அல்லவா? அதனால்தான் ஃபுஐஇல் குத்தையிப்னு கொண்டு வந்து அந்த ஜம்மு முஅன்னஸ் சாலிமுடைய அடையாளத்தை பின்னாடி கொடுத்தாங்க. சரியா? குத்தையிபாத்துன் சிறிய புத்தகங்கள். லிஅன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக குத்துப் என்ற ஜம் ஆகிறது ஜம் கஸ்ரத்தின் ஜம்மு கஸ்ரத் ஆகும். ஜம்மு கஸ்ரத்னா என்னது? 10க்கும் மேலாக எத்தனை வேணாம், எத்தனை எண்ணிக்கைகளை வேணாம் அறிவிக்கும், அதுதான் ஜம்மு கஸ்ரத். சரியா? ஃபயுஸக்கர் முஃப்ரதுஹு, எனவே அந்த ஜம்மு கஸ்ரத்துடைய முஃப்ரத் ஒருமை தஸ்கீராக்கப்பட்டது. வலியன்னஹு இன்னும் ஏனென்றால் நிச்சயமாக அதுவாகிறது குத்துப் என்ற ஜம் ஆகிறது, பன்மை ஆகிறது. தாலுன் அலா முதக்கரின் கைரி ஆக்கிலின், ஆறறிவற்ற ஆண்பாலின் மீது அறிவிக்கிறது. கிதாப் என்பது முதக்கர், அதே போல அது என்னது? ஆக்கில் ஆறறிவற்றது ஒரு பொருள் தானே இருக்கு. அப்ப அது அதன் மீது அறிவிக்கிறது. அறிவிப்பதின் காரணமாக ஜுமிஅ ஜம்அ முஅன்னஸின் சாலிமன், ஜம்மு முஅன்னஸ் சாலிம் பெண்பால் ஜம்மு சாலிமாக அது ஜம்மாக்கப்பட்டது. இப்ப ஜம்மு அன்ன சாலிமாக பன்மையாக்கப்பட்டது. ஜம்மு அன்ன சாலிம்னா தெரியும், நடுவில் எந்த மாற்றமும் வராம கடைசியில மட்டும் நம்ம மாற்றத்தை அதோடைய அடையாளத்தை கொண்டு வந்தால், அந்த பன்மையின் அடையாளத்தை கொண்டு வந்தால் அதுதான். இப்போ முஅன்னஸுடைய அடையாளத்தை கொண்டு வந்தால் அதுதான் ஜம்மு முஅன்னஸ் சாலிம். இங்க என்ன செய்யல, நடுவுல எந்த மாற்றமும் கொண்டு வரல, கடைசியில மட்டும் அலிஃப் தாவை சேர்த்தோம். இது தஸ்கீருடைய மாற்றம், இது ஜம்முக்காக வந்த மாற்றம் அல்ல குத்தையீப் என்பது. சரியா? அடுத்து பாருங்க, ஜீராத்துன் பார்த்து படிச்சோம்ல, ஜீரத்துன்னா சுற்றுப்புறம், இல்லாட்டி ஜுவை அண்டை வீட்டார்கள் கூட சொல்லலாம். அப்ப ஜுவைரத்துன்னா சிறிய அண்டை வீட்டார். அப்ப பாருங்க, ஜுவைரத்துன் என்பது எதுல இருந்து எடுக்கப்பட்டது? இதுல இருந்து எடுக்கப்பட்டது. ஏன்னா ஃபிஅலத்துன் என்பது ஜம்மு கில்லத்துடைய வசனு, அதனால இதுல இருந்து நேரடியாக என்ன செஞ்சிடலாம், தஸ்கீர் எடுத்துடலாம், முஃப்ரதுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. லிஅன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக ஜீரத் என்ற ஜம் ஆகிறது ஜம்உ கில்லத்தின் ஜம்உ கில்லத் ஆகும். ஃபயுஸக்கரு லஃப்துஹு, எனவே அந்த ஜம்மு கில்லத்துடைய வார்த்தை தஸ்கீராக்கப்படும். இந்த வார்த்தையை மாத்தி தான் என்ன ஆச்சு, ஜுவைரத்துன் வந்துச்சு. சரியா? அடுத்து பாருங்க, சுவருன் படங்கள் உருவங்கள், சுவைராத்துன் சிறிய படங்கள் சிறிய உருவங்கள். சரியா? ஃபலியன்னஹு அப்ப இது வந்து ஜம்மு கஸ்ரத். ஃபுஅலுன் வசன் என்பது சுவருன், ஃபுஅலுன் வசன் என்பது ஜம்மு கஸ்ரத்துடைய வசன். அப்ப இதனுடைய ஒருமைக்கு போகணும். இதோடைய ஒருமை சூரத். அப்ப சூரத்துடைய தஸ்கீர் சூரத் சுவைர், சூர் சுவைர் தானே மாறும். அது தனி சொல்லித்தான் விட்டுருங்க, அதை விட்டுட்டா சூர் சுவைர், அது சுவைர் மாறிச்சா. அதுக்கப்புறமா இது இது வந்து என்னது? முஅன்னஸ் கைர் ஆக்கில் தானே, அதனால முஅன்னஸா இருந்தாவே அலிஃப் தா தான் வரும். அப்ப இது சூரத் என்பதே முஅன்னஸ் தான், தனி சொல்லித்தா வருதுல இல்ல சூரத்துல, அதனால இது முஅன்னஸ் தான். அதனால ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக என்ன செய்யப்பட்டது? அது பன்மையாக்கப்பட்டுள்ளது. பார்ப்போமா? ஏனென்றால் நிச்சயமாக சுவர் என்ற பன்மையாகிறது ஜம்மு கசரத்தின் ஜம்மு கசரத்தாக இருக்கிறது. ஃபைசாகரு முஃப்ரதுஹு, எனவே அந்த ஜம்மு கசரத்துடைய ஒருமை தஸ்கீராக்கப்படும். என்ன முஃப்ரதுஹு, ஏனென்றால் நிச்சயமாக அதனுடைய முஃப்ரது அந்த ஜம்முடைய ஒருமையாகிறது. முஅன்னசுன் முஅன்னஸாக இருக்கிறது, பெண்பாலாக இருப்பதின் காரணமாக ஜுமிஅ ஜம்அ முஅன்னஸின் சாலிமன், ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக பன்மையாக்கப்பட்டது. அப்ப இதனுடைய முஃப்ரது சூரத், அது தனிஸ் தான் முஅன்னஸாக இருக்குதுல, அது முஅன்னஸா இருப்பதனால இந்த தஸ்கீரும் என்ன ஆக்கப்பட்டது? ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக ஜம்மாக்கப்பட்டது, பன்மையாக்கப்பட்டது. சரியா? அடுத்து பாருங்க, இல்லியத்துன் உயர்ந்தவர்கள், உலையத்துன் உயர்ந்த சிறுவர்கள். சரியா? சிறிய உயர்ந்தவர்கள். அப்ப இங்க பாருங்க, ஃபிஅலத்துன் மேலே சொன்ன ஜம்மு கில்லத்துடைய வசன். அப்ப இதுல இருந்து என்ன செஞ்சிடலாம்? தஸ்கீர் எடுத்துடலாம், முஃப்ரதுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இல்லியத் உலையத். சரியா? பாருங்கள், என்ன ஏனென்றால் நிச்சயமாக இல்லியத் என்ற ஜம் ஆகிறது ஜம் கில்லத்தின் ஜம்மு கில்லத் ஆகும். அதோடைய வசன் ஆகும். ஃபிஅலத் வசனு, அதே போல அஃஇலத் வசனு, அதே போல அஃஉல் வசனு, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா ஜம்மு கில்லத்துடைய வசன்கள். சரியா? அதுக்கப்புறமா லிஅன்னஹு ஜம்உ கில்லத்தின் ஃபயுஸக்கரு லஃப்துஹு, இது ஜம்மு கில்லத்தாக இருக்கிறது, இந்த இல்லத் என்ற ஜம்மு கில்லத்தாக இருக்கிறது. ஃபயுஸக்கரு லஃப்துஹு, எனவே அந்த ஜம்மு கில்லத்துடைய வார்த்தை தஸ்கீராக்கப்பட்டது. இந்த லஃப்லு வார்த்தை என்ன செய்யப்பட்டது? தஸ்கீராக்கப்பட்டது. ரிஜாலுன் ஆண்கள், ருஜைலூன இது என்னது? சிறு ஆண்கள். இப்ப பாருங்க, ரிஜாலுன் என்பது ஃபிஆலுன் வசன், ஃபிஆல் என்பது ஜம்மு கஸ்ரத்துடைய வசன். சரியா? அப்ப இதோடைய ஒருமையான ரஜுலுன் அதிலிருந்து தான் தஸ்கீர் எடுக்கணும். இப்ப ரஜுலுனுடைய தஸ்கீர் ரஜுல் ருஜைல். அதுக்குமே இது முதக்கர் ஆக்கிலாக இருப்பதினால் ஆண்கள் தானே, இப்ப முதக்கர் தானே, அதே போல ஆக்கில் தானே, இது மனிதர்களுக்குரிய சிஃபத் தானே. அதனால ருஜை வா ஜம்மு முதக்கர் சாலிமாக, இதை ஜம்மு முதக்கரா சாலிமாக ஜம் ஆக்கணும். நாம் பாடத்துல படிச்சோம்ல, அதே போல ஆக்கியிருக்கோமா? அப்ப ருஜைலூன சிறு ஆண்கள். இப்ப சிறிய ஆண்கள், அதோடைய காரணம் இங்க சொல்றாங்க பாருங்கள். என்னஹு ஏனென்றால் ரிஜால் என்ற ஜம் ஆகிறது ஜம்மு கசரத்தின் ஜம்மு கசரத்தாக இருக்கிறது. ஃபைசகர் முஃப்ரதுஹு, எனவே அந்த ஜம்மு கசரத்துடைய ஒருமை தஸ்கீராக்கப்படும். அப்ப அதனுடைய ஒருமை ரஜுல் என்பது தஸ்கீராக்கி ருஜைல்னு வரும். வலி என்னஹு இன்னும் ஏன என்றால் நிச்சயமாக அதனுடைய முஃப்ரதாகிறது எது? இது ரிஜால் என்ற இதனுடைய முஃப்ரதாகிறது தாலுன் அலா முதக்கரின் ஆக்கிலின், ஆறறிவுள்ள ஆண் ஒரு ஆண்பாலின் மீது அறிவிக்கிறது என்பதின் காரணமாக ஜுமிஅ ஜம்அ முதக்கரின் சாலிமன், ஜம்மு முதக்கர் சாலிமாக அது பன்மையாக்கப்பட்டது. ஜம்மு முதக்கர் சாலிமாக பன்மையாக்கப்பட்டு கடைசியில வாவுனூன், அதானே நடுவில் எந்த மாற்றமும் இல்லாமல் கடைசியில் மட்டும் மாற்றத்தை நாம் கொண்டு வந்தோம் என்றால் அந்த ஜம்முக்கு வாவுனூன் என்ற அந்த அடையாளம் கொடுப்பதுதான் ஜம்மு முதக்கர் சாலிம். அதே போல இங்க என்ன செஞ்சிருக்கோம் நம்ம, இது ஜம்மு முதக்கர் சாலிமாக ஆக்கியிருக்கோம். அப்படிதான் கொண்டு வர வேண்டும். சரியா? பாருங்க, இன்னும் 3 வார்த்தைகள் தான். கவாத்திபு பெண் எழுத்தாளர்கள், குவைத்தி பாத்து சிறிய பெண் எழுத்தாளர்கள். இது பாடத்துல இந்த வார்த்தை நம்ம கொடுத்துட்டாங்க, அதனால உங்களுக்கு இலகுவாக இருக்கும். இந்த பாடத்துல இந்த வார்த்தையோட விளக்கம் தானே பார்த்தோம். அப்ப இது ஃபவாயில் வசனு. அப்ப இந்த வசன் என்பது ஜம்மு கசரத்துடைய வசனு. அதனால இதோடைய ஒருமையான காத்திபத், அந்த காத்திபத்துடைய தஸ்கீர் எடுக்கணும். காத்திபா குவைத்திப. அதுக்கப்புறமா ஜம்மு அன்ன சாலிமுடைய அடையாளம். ஏன்னா காத்திபத் என்பது முன்னஸ்ல, அதனால அந்த ஜம்மு முஅன்னஸ் சாலிமுடைய அடையாளம் கொடுக்கணும். என்ன ஏனென்றால் நிச்சயமா கவாத்திப் என்ற ஜம் ஆகிறது ஜம்மு கசரத்தின் ஜம்மு கசரத்தாக இருக்கிறது. ஃபயுசகர் முஃப்ரதுஹு, எனவே அந்த ஜம்மு கசரத்துடைய ஒருமை தஸ்கீராக்கப்படும். இப்ப காத்திபத் குவைத்திபத் என்று தஸ்கீராக்கப்படும். வலி அன்ன முஃப்ரதுஹு, ஏனென்றால் நிச்சயமாக அதனுடைய அந்த ஜம்மு கசரத்துடைய ஒருமையான காத்திபத் இருக்குல்ல, அந்த ஒருமையாகிறது. ஒஹுவ காத்திபத்துன், முஃப்ரத் என்பது காத்திபத்தா இருக்குமே, இது ஜும்லா மாத்திர சரி, அதுவாகிறது காத்திபத்தாக இருக்குமே. அந்த ஜம்மு கஸ்ரத்தின் முஃப்ரத் ஆகிறது முஅன்னசுன் பெண்பாலாக இருக்கிறது என்பதின் காரணமாக ஜுமிஅ ஜம்அ முஅன்னசின் சாலிமன், ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக அது பன்மையாக்கப்பட்டது. இப்போ இதோடைய ஒருமை காத்திபத் தானே, அந்த காத்திபத் முஅன்னஸாக இருப்பதினால் இது ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக என்ன செய்யப்பட்டது, ஜம்மாக்கப்பட்டது. அடுத்து பாருங்க, உயூனுன், கண்கள் இல்லாட்டி ஊற்றுகள். உயைனாத்துன், இது சிறு கண்கள் இல்லாட்டி சிறு ஊற்றுகள் சொல்லலாம். சரியா? இதுக்கு நிறைய அர்த்தம் இருக்கிறது, இந்த ரெண்டு அர்த்தம் இங்க போடுது. சரியா? அப்ப லிஅன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக ஒயூன் என்ற வார்த்தை ஜம்உ கஸ்ரத்தின், அப்ப ஃபுஊல் வஸன் என்னதான் ஜம்மு கஸ்ரத்து தான். அப்ப ஜம்மு கஸ்ரத்தா இருந்தா அதோடைய ஒருமை ஐன். அப்ப ஐனுக்கு நம்ம என்ன செய்யணும், தஸ்கீர் எடுக்கணும். ஐன் ஓ ஐன். சரியா? அப்ப அதுக்கு எடுத்துட்டு இது என்னது, கைர ஆக்கில் தானே, அதனால முஅன்னஸ். இன்னும் என்னது, கைர ஆக்கில் முஅன்னஸ். ஓகேவா? அதனால ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக இது ஜம்மாக்கணும். சொல்றாங்க பாருங்கள், என்ன ஏனென்றால் அயோன் என்பது ஜம்மு கசரத்தின் ஆகும், ஜம்மு கசரத் ஆகும். ஃபைசகர் முஃப்ரது, என்ன அந்த ஜம்மு கசரத்துடைய ஒருமை தஸ்கீராக்கப்படும். இதனுடைய ஒருமை என்ன செய்யப்படும், தஸ்கீராக்கப்படும். ஐன் அது உயைன்னு மாறிச்சு. வலியன்னஹு தாலுன் அலா முஅன்னஸின் கைர ஆக்கிலின், ஆறறிவற்ற பெண்பாலின் மீது அறிவிப்பதின் காரணமாக, பெண்பால்னா இது முஅன்னஸ் மஜாசி. சரியா? அப்போ முஅன்னஸ் மஜாசி தானே, அப்ப பெண்பாலின் மீது அறிவிப்பதின் காரணமாக ஜுமிஅ ஜம்அ முஅன்னஸின் சாலிமன், ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக அது பன்மையாக்கப்பட்டது. ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக அலிஃப்தா கொடுத்திருக்கோம்ல, ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக பன்மையாக்கப்பட்டது. கடைசியா சுயூஃபுன் சுயைஃபாத்துன், வாள்கள், சிறு வாள்கள். இது ஃபுஊல் வசனு ஜம்மு கசரத் தான். லிஅன்னஹு ஏனென்றால் சுயூஃப் என்ற வார்த்தையாகிறது ஜம்மாகிறது, ஜம்மு கசரத்தின் ஜம்மு கசரத்தாக இருக்கிறது. ஃபயுசகரு முஃப்ரதுஹு, அந்த ஜம்மு கசரத்துடைய ஒருமை என்ன செய்யப்படும்? தஸ்கீராக்கப்படும். இதோடைய ஒருமை சைஃப், அதான் சுயைஃப், அதுல இருந்து பன்மை தஸ்கீராக்கப்படும். வலிஅன்னஹு தாலுன் அலா முதக்கரின் கைர ஆக்கிலின், ஆறறிவற்ற ஒரு ஆண்பாலின் மீது அறிவிப்பதின் காரணமாக நிச்சயமாக அந்த ஒருமையாகிறது. அந்த ஜம்முடைய ஒருமை சைஃப் என்ற ஒருமையாகிறது. ஆறறிவற்ற ஆண்பாலின் மீது அறிவிப்பதின் காரணமாக ஜுமிஅ ஜம்அ முதக்கரின் சாலிமன், ஜம்மு முஅன்னஸின் வரணும் தவறாக இருக்கிறது. ஜம்அ முஅன்னஸின் சாலிமன், ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக பன்மையாக்கப்பட்டது. அப்ப சைஃப் என்பது முதக்கர் தான், முதக்கரா பயன்படுத்துவாங்க. ஆனா இது ஆறறிவு இல்லைல்ல, மனிதர்களுக்குரிய ஒரு வார்த்தை இல்லைல்ல. அதனால இந்த மாதிரி இருந்தால் கைர் ஆக்கிலாக இருந்தால் முதக்கராக இருந்தாலும் சரி, அது கைர் ஆக்கிலாக இருப்பதினால் ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக தான் ஜம்மு ஆக்கணும். கிதாபு மேல சொன்னா கிதாபு என்பது முதக்கர் தான், ஆனா அது கைர் ஆக்கில், ஒரு பொருள் தானே, அது உயிரற்ற பொருளுக்கு சொல்லக்கூடியது தானே. இந்த மாதிரி இருந்தா அதுக்கு ஜம்மு அன்ன சாலிமுடைய அடையாளம் தான் கொடுக்கணும். அதனாலதான் அந்த அடையாளம் அலிஃப் தான் நம்ம கொடுத்தோம். சரியா? அல்ஹம்துலில்லாஹ், இதுடன் ஏழாவது பயிற்சி முடிந்து விட்டது. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடங்களை அடுத்து காண்போம். ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.